ஹை விவர்ஸ், நம்ம இருவாச்சி மல்லியில் இன்றைக்கி எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி பூக்க வேண்டிய மொட்டு இதெல்லாம் பெருசாக இருக்கிறது மட்டும் பறிச்சாச்சு. இது ஒரே செடி தான். இந்த ஒரு செடியிலேருந்து பறித்து கட்டும்போது பார்த்திங்கன்னா ஒரு முழத்துக்கிட்ட இருந்தது. இந்த மாதிரி பூ பூக்கணும் என்னென்ன பண்ணுங்கிறது என்னுடைய வீடியோக்களை நான் நிறைய சொல்லியிருக்கேன், அதையும் பாருங்கள். செடி ஃபுல்லாகவே நிறைய மொட்டுக்களாக இருந்தது. இது வந்து குண்டுமல்லி மாதிரி இருக்காது, கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஆனால் வாசனை வந்து குண்டுமல்லி பூ மாதிரி தான் இருக்கும். மல்லிகைப்பூ வந்து மொட்டோட நம்ம பறித்து கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், வாசனை வந்து நிறைய இருக்கும். பூத்ததுக்கப்புறம் வந்து பறிக்கும்போது கொஞ்சம் கம்மியாயிடும் வாசனை. அது மட்டும் இல்லாமல் பூத்ததுக்கப்புறம் நம்ம கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் மொட்டோட தான் பறிச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கி டெரஸ்க்கு வந்து பறிச்ச பூ. இதில் வந்து பார்த்திங்கன்னா முல்லையும் வந்து நிறைய பூத்துருக்கு. முல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நான் நெருக்கமாக கட்டியிருக்கேன். அதுவுமே வந்து முக்கால் முழத்துக்கிட்ட இருந்தது. இதுவும் ஒரே செடி தான். நம்ம டெரஸ் கார்டனில் 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் வச்சுருப்போம். என்னுடைய பழைய வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க அந்த செடியை. இது வந்து நாட்டு முல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அரும்பு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். என்னென்னா இது பூத்ததுக்கப்புறம் பறிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கட்டுறதே கஷ்டம். இதுதான் நான் சொன்னேன் இருவாச்சி மல்லி. கிட்டத்தட்ட ஒரு முழத்துக்கு மேலே இருக்குது பாருங்கள். இதுக்கு கொஞ்சம் வந்து மல்லி குண்டு மல்லியும் பூத்திருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பூ தான் இருந்தது. மற்றபடி பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து இருவாச்சி மல்லி தான் இருந்தது. அவ்வளோதாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.